அதிகபட்சம் முட்டைக்காகவும் கறிக்காகவும் வளர்த்துற கோழிகள்.
ம்.
இது வந்து பழங்கால கோழிங்க. இதெல்லாம் சூப்புக்காக வளர்த்துறதாங்க.
சூப்புக்காக வளர்க்குறது.
இது வந்து நாங்கள் மீட்டு உருவாக்கம் பண்ணுறோம்.
ம் ம்.
அழிஞ்சு போன ஒரு இனம். இதுக்கு சித்து கோழின்னு பேர், சிறுவிடைன்னு பேர், குப்பை கோழின்னு பேர், பொறக்கடை கோழின்னு பேர், பல பேரில் இருந்தது.
கோழிகள் வெரைட்டி நிறையா இருக்குது. அதை தாண்டி இந்த ப்ரீடு மட்டும் நீங்கள் தேர்ந்தெடுத்து கொண்டுட்டு வரணும் அவசியம் என்ன காரணம் இருக்குங்க?
இல்லை, இந்த ப்ரீடு தான் வந்து ஒரிஜினல்.
ஒரிஜினல். ஆ.
ரெண்டாவது
ஒரு கோழி எத்தனை முட்டைகள் வந்து
60லேருந்து 70 முட்டை விடுங்க.
ஒரு வருஷத்துக்கு சொல்கிறீங்களா? ஒரு தடவை ஒரு வருஷத்துக்கு.
ஆமாம், ஒரு வருஷத்துக்கு.
ஐயா வணக்கங்க, உங்கள் பேருங்க?
வணக்கம், அப்புறம் டாக்டர் பாபுங்க.
சரிங்க. இப்போ நீங்கள் வந்து சிறுவிடை கோழி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்டால் போட்டிருக்கீங்களா ஒடிஷாவில்? என்னென்ன வகையான கோழிகள் இருக்குது? எல்லாமே ஒரே ப்ரீடுங்களா இல்லை வேற ப்ரீடு இருக்குங்களா?
இல்லைங்க, இது சிறுவிடைங்கிறது ஒரு ப்ரீடு தாங்க.
ஆ
அதுக்கப்புறம் கலப்பின கோழிகள், மற்றபடி தரம் உயர்த்தப்பட்ட கோழிகள்னு பல பேர் இருக்குங்க.
சரிங்க.
இதெல்லாம் மேல் நோக்கி போகிறாங்க. அதிகபட்சம் முட்டைக்காகவும் கறிக்காகவும் வளர்த்துற கோழிகள்.
ம்.
இது வந்து பழங்கால கோழிங்க. இதெல்லாம் சூப்புக்காக வளர்த்துறதாங்க.
சூப்புக்காக வளர்க்குறது.
இதை இடித்த கோழி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ.
இடித்து தான் அதை சாறு வைப்பாங்க.
ம் ம்.
அந்த சாறு தாங்க வேல்யூ, கறியில் வேல்யூ கிடையாதுங்க. அந்த மீட்டெல்லாம் அவ்வளோலாம் கிடைக்காதுங்க இந்த கோழிகள்.
சரிங்க.
இது வந்து நாங்கள் மீட்டு உருவாக்கம் பண்ணுறோம்.
ம் ம்.
அழிஞ்சு போன ஒரு இனம். இதுக்கு சித்து கோழின்னு பேர், சிறுவிடைன்னு பேர், குப்பை கோழின்னு பேர், பொறக்கடை கோழின்னு பேர், பல பேரில் இருந்தது. பட் இப்போ தான் இது வந்து நாங்கள் மீட்டு உருவாக்கம் பண்ணி இதை வந்து முத முத கமர்ஷியலைஸ் பண்ண முடியுமான்னு பார்க்குறோங்க.
சரி, இப்போ சும்மா ஜஸ்ட் ட்ரை பண்ணுறீங்க இல்லைங்களா?
ஆமாம், இது மருத்துவத்துக்காக தான் நிறைய சித்த மருத்துவத்துக்கு உதவுதுங்க. இது அந்த காலத்தில் வெடக்கோழி அடித்து மாப்பிள்ளை விருந்துன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது இந்த கோழி தானுங்க.
ஆமாங்க.
அவ்வளோதான்.
ஓகே. ஆ ஆ. சரிங்க. உங்கள் பேருங்க? நீங்கள் என்ன ஊர்லேருந்து இருக்கீங்க?
நாங்கள் குப்பங்க, ஆந்திர பிரதேஷ் குப்பங்க.
சரிங்க. ஆந்திரா குப்பம். சரிங்க. உங்கள் பேருங்க?
என்னோடய பேர் டாக்டர் பாபு.
சரிங்க. சரி. இது கோழி மாப்பிள்ளை கோழிங்க.
ஆமாங்க,
ஆ சரிங்க. முதல்ல இருக்கிறது எல்லாமே வந்து ஒரே பிரீடு தான் இல்லைங்களா?
எல்லாமே ஒரே பிரீடு தாங்க. இது அடல்ட்டுங்க.
சரிங்க.
இப்போ அதோட முட்டை வந்து எது எது டிஃப்ரென்ஸுன்னு நாங்கள் சொல்லியிருக்கோம்.
ம் ம் ம்.
கமர்ஷியல் முட்டைக்கும் இப்போ இது வந்து இதே அடல்ட்டு குஞ்சு போட இருக்குங்க.
சரிங்க.
இப்போ ஒரு கமர்ஷியல் முட்டை லகான் முட்டைக்கும் தேசி சொல்கிற முட்டைக்கும் இருக்கிற வித்தியாசத்தை விட அதோட வித்தியாசம் பாருங்கள்.
ஆ
அது இந்த கோழியோட முட்டை,
ம் ம் இப்போ இது இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து இந்த சரிங்க.
இது மாப்பிள்ளை கோழியோட முட்டைங்க.
இந்த ரெண்டு இருக்கிறது ரெண்டு.
இது வந்து சாதாரண நாட்டுக்கோழி முட்டை, இது வந்து லகான் கோழி முட்டைங்க.
ஓகே. ஆஹா சரிங்க. இது நீங்கள் இந்த கோழி என்ன ஃபுல்லாக வெள்ளையாக இருக்குங்க?
சில நேரங்களில் இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ நம்ம எப்படி ஒரு மனுஷனில் கூட தோல் கொஞ்சம் ஒயிட்டாக வர்றது இல்லைங்களா, அந்த மாதிரி பிறந்ததுங்க.
சரிங்க.
நான் இதுவும் அதே கேரக்டர் உள்ள காட்டுக்கோழி தானுங்க.
ம் ம்
பட்டு இது அல்பேனோ.
அல்பேனோ. ஆ
ஆமாம், இதெல்லாம் 3-4 மாதம் குஞ்சுங்க.
ஆஹா சரிங்க.
அதே தான்.
இப்போ இந்த கோழிகளோட வாழ்நாள் வந்து எத்தனை மாதங்கள் எத்தனை வருடங்கள் அப்படின்னு சொல்ல முடியும்?
இது 6 மாதத்தில் அடல்ட் ஆகிடுங்க.
அடல்ட் ஆகிடுங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் இது வளர்த்துறதுங்கிறது 12 வருஷம் கூட வளர்த்துறவங்க உண்டு.
ஆஹா
பட்டு கோழிங்கிறது ஒரு டெண்டர்னஸ் சாப்பிட்ணுன்னா அதுக்குன்னு ஒரு ரேஞ்ச், ஒரு 1 இயர்க்குள்ளே நீங்கள் அதை யூஸ் பண்ணால் தான் அது அதோட அந்த மீட் வேல்யூவும் மெடிசனல் வேல்யூவும் இருக்கும்.
ம் ம் சரிங்க. இப்போது கறிக்காகவும் கோழிகள் வந்து நிறையா இருக்குது இப்போதைக்கு. கோழிகள் வெரைட்டி நிறையா இருக்குது. அதை தாண்டி இந்த ப்ரீடு மட்டும் நீங்கள் தேர்ந்தெடுத்து கொண்டுட்டு வரணும் அவசியம் என்ன காரணம் இருக்குங்க?
இல்லை, இந்த ப்ரீடு தான் வந்து ஒரிஜினல்.
ஒரிஜினல். ஆஹா
ரெண்டாவது கறிக்காகவும் முட்டைக்காகவும் இப்போ இருக்கிற மாடர்ன் லைஃப் ஸ்டைலில் தான் இருக்குது.
ம் ம் சரிங்க.
ஆனால் இது வந்து கறிக்காகவோ முட்டைக்காகவோ இல்லை, இது கோழி சூப்புக்காக தான் இருக்கும்.
சூப்புக்காக.
ஆமாம், இது அந்த காலத்தில் தண்ணி சாறு, உப்பு சாறு, கோழி குஞ்சு சாறு, இடித்த குஞ்சு சாறுன்னு பல விதமாக ஒவ்வொரு ஊருக்கும் இதைத்தான் வந்து மருத்துவமாக சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சிட்டு
ஆஹா ம் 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 ம்
சாப்பிட்ற அந்த கோழி சாறு இதுதான்.
சரிங்க.
அப்படி தான் தண்ணி கோழி சாறுன்னு தான் பேர் தமிழில்.
ம் ம்
இப்போ தான் அதெல்லாம் வந்து கமர்ஷியலைஸ் ஆகி அது வேறு வேறு பேரில் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம் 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 சரிங்க. இது வளர்க்குறது எப்படி வளர்க்குறது ஈஸியாக?
இது எல்லாமே ஃப்ரீ ரேஞ்சில் தான் வளர்க்க முடியும்.
ஆஹா
கூண்டுலையா அந்த மாதிரிலாம் போட்டு வளர்க்க முடியாது.
ம்
உங்கள் தீவனத்தை அதிகம் விரும்பி சாப்பிடாத, அது வெளியே போய் தான் சாப்பிடும்.
வெளியே போய் தான் சாப்பிடும். மேய்ச்சல் முறையில் தான் வளர்க்க முடியும். அது ஆ சரிங்க சரிங்க.
மேய்ச்சல் முறையில் தான் வளர்க்கணும்.
ஒரு கோழி எத்தனை முட்டைகள் வந்து
60லேருந்து 70 முட்டை விடுங்க.
ஒரு வருஷத்துக்கு சொல்கிறீங்களா? ஒரு தடவை ஒரு வருஷத்துக்கு 60லேருந்து 70 முட்டைகள் வந்து.
ஆமாம், ஒரு வருஷத்துக்கு ஒரு 12லேருந்து 16 எவ்வளோக்கு எவ்வளோ ரேஞ்சு மேய்தோ, எவ்வளோக்கு எவ்வளோ அதுக்கு ஃப்ரீடம் இருக்கோ அதை பொறுத்து முட்டைகளோட எண்ணிக்கை அதிகமாகலாம்.
ஆஹா ஆஹா சரிங்க. குஞ்சு பொரிக்கும் திறன்லாம் எப்படி இருக்குங்க?
100%.
எல்லா முட்டையுமே குஞ்சு பொரிக்குங்களா? அது பாசிபிலிட்டிங்களா?
ஏன்னா அதே வச்சு அதே உட்காந்து பொரிக்கும்.
ஆ
நாம் ஹேண்டில் பண்ணி வச்சோம்னா 80% சொல்லலாம்.
நம்ம முட்டையை மாற்றி வைக்க தேவையில்ல. ம் ம் ம்
அதே அது அதோட எக்கு அந்த மாதிரி விட்டுட்டோம்னா அந்த மாதிரி கண்டிப்பாக வரும்.
அதுவே இப்போ பார்த்துக்கோங்க. ஆஹா சரி. இப்போ இது ஏதாவது விற்பனைக்கு ஏதாவது இருக்குங்களா எப்படிங்க?
நாங்கள் இது வரைக்கும் இதை வந்து மீட் பர்பஸ்க்கு தான், மீட்டாக தான் கொடுப்போம்.
மீட்டாக தான் கொடுக்குறீங்க.
ஆமாம், இப்போ தான் வந்து இதுக்கு ஒரு கமர்ஷியல் மார்க்கெட்டு கொண்டு வர முடியுமான்னு பார்க்குறோங்க.
ஆஹா ம் ம் கொண்டு வர முடியுமான்னு பார்த்துட்டு.
ஏன்னா எங்களுக்கு அதே கொடுக்க முடியலைங்க. ஏன்னா எல்லாமே மருத்துவத்துக்காக வந்து வாங்குறாங்க. ஏதோ பொண்ணுங்க வயசுக்கு வந்துச்சு, ஏதோ ஒரு ரீசனுக்காக.
ம் ம்
இப்போ ஏதாவது ஃபஸ்ட் டைம் மாப்பிள்ளை விருந்தில் இந்த மாதிரி ஒரு கோழியை வைக்கிறது ஒரு ட்ரெடிஷனுங்க. அந்த காலத்தில் வெடக்கோழி அடித்து விருந்து வைக்கிறதுன்னு அந்த மாதிரி போய்க்க எங்களால் சப்ளை பண்ண முடியலைங்க.
ம் ம் ம்
ஏன்னா இதெல்லாம் வந்து இன்குபேட்டரில் பொறிக்க முடியாது.
ம் சரிங்க.
எல்லாத்தையுமே வந்து அதே மாதிரி தாய்மை குணம் இருந்தால் மட்டும்தான் அந்த குஞ்சுக உயிரோடு இருக்கும்.
ம்
இந்த இன்குபேட்டர்லாம் பொறிச்சிங்கன்னா அவ்வளோ மார்ட்டாலிட்டியே 50% இருக்குங்க.
ம் ஆ ஆ.
அந்த மாதிரி.
சரி, உங்களுடைய தொடர்பு எண் இதுதானா?
ஆமாங்க, அதை பார்க்கலாங்க.
நம்பர் கொடுக்கலாமா?
ஆ, கொடுக்கலாம்.
maapilai kozhi இடித்த கோழி சாறு இல்லைங்களா?
ஆமாங்க,
மேலே கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கீழே ஜிமெயில் ஐடி இருக்குங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணி வாங்கிக்கலாம். இது இந்த QR code scan பண்ணால் வாட்ஸ்அப் டேரெக்டாக போகுங்களா?
ஆமாங்க.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி.